பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து செவ்வாய் தசை இல்லை செவ்வாய் புத்தி நடக்கும்போது பொதுவாக செவ்வாயினாலே ஒரு ஆக்ரோஷம் இல்லை நோய் நொடிகள் இந்த பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வந்துடுதுன்னு ஒரு பயம் இருக்குது. அதே மாதிரி தான் பலருக்கும் நடக்குது. இந்த மாதிரி செவ்வாய் தசை புத்தி வர காலத்தில் நம்ம சில காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம் வீடு, நம்ம தோட்டம், காடு தான் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. வீட்டில் தெற்கு பகுதியில் அல்லது அக்னி மூலையில் குழிகள் இருக்கக்கூடாது. ஏதாவது பள்ளமாக தோண்டி இல்லை ஒரு குப்பை கொட்டுறதுக்காக ஒரு குழியோ இல்லை வந்து செடி வைக்கிறதுக்காக குழியோ போட்டு அந்த குழி வந்து தாழ்வாக அந்த தெற்கு பகுதியிலேயோ அக்னி மூலையிலேயோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் பின்னால் தோட்டங்காடு, கிச்சன் கார்டன் இந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த தெற்கு பகுதியிலையும் அக்னி மூலையிலையும் எலி வலைகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது தோட்டமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி வீட்டில் உள்ளேயும் அக்னி மூலையிலையும் குழிகள், கிடங்குகள் இருக்கக்கூடாது. செவ்வாய் திசை வந்து கெடுதல் அதிகமாக செய்யும். அதனால இதை வந்து நம்ம தோட்டங்காடு வச்சிருக்கவங்க விளை நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை தரிசு நிலம் காடாக இருந்தாலும் சரி, இல்லை சைட்டு மாதிரி வச்சிருந்தாலும் அக்னி மூலை தெற்கு பகுதியில் கிடங்கு அல்லது பள்ளம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மேடு பகுதியில் மண் எங்கே இருக்குதோ அங்கே எடுத்துட்டு வந்து இந்த பள்ளத்தை மெத்தி சமப்படுத்தி விட வேண்டும். இது கண்டுகொள்ளாமல் நம்ம அப்படியே பல காலமாக அப்படியே தான் சார் இருக்குது, ஒன்றும் இது வரைக்கும் பிரச்சனை இல்லை, என்னத்தை பண்ணிடும்னு நினச்சிட்டு விட்டீங்கன்னா செவ்வாய் திசையில் சில பிரச்சனைகளை உருவாக்குவார். அப்போ வந்து நம்ம வந்து கடவுளை போய் நொந்து கொண்டு ஐயோ நம்ம நேரம் இப்படி ஆயிடுச்சு, கர்ம வினை இப்படியான வருத்தப்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது. அதே மாதிரி காவல்துறை, செக்யூரிட்டி, வாட்ச்மேன், எலக்ட்ரீஷியன், மிலிட்டரி இது போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களை ஒரு அசைவ விருந்துக்கு அழைக்கலாம். அல்லது வெளியில அசைவம் வாங்கி நம்ம வந்து அன்னதானமாக செய்யலாம். அதே மாதிரி இளைய சகோதரர்களுக்கு அசைவ விருந்து மற்றும் மாதுளம் பழம் கொடுக்கலாம். வாரம் ஒரு முறையாவது மண் சட்டியில் சமைத்த உணவு உண்பதும் நலமே. இந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், அதாவது இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தா செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து செவ்வாய் தோஷம் குறைந்து செவ்வாய் நன்மையை செய்ய இந்த மாதிரி எல்லாம் பண்ணா கடவுள் அருள்வார். செவ்வாய்னாலே அவசரம் அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும். கூடிய வரைக்கும் செவ்வாய் திசையில நம்ம எந்த காரியத்திலையும் ஒரு அவசரப்படக்கூடாது, கோபம் அதிகமாக வரக்கூடாது. அதே மாதிரி காரம் மற்றும் அசைவம் உணவுகளை தவிர்ப்பதும் குறைப்பதும் நல்லா இருக்கும். செவ்வாயினுடைய இந்த உத்வேக குணங்களை அந்த உணவுகள் தூண்டாது. கோபம் கண்ணை மறைக்குங்கிறது பழமொழி. அதனாலதான் நம்ம பண்ற தப்பெல்லாம முன்னே கொரோனா கோபம் இல்லை அவசரத்தினால ஏதான்னு பின்னால நம்ம புலம்பிட்டு இருப்போம். எப்படி கோபப்படும் போது கத்திரமோ வலி வருமோ அதை விட பல மடங்கு கத்தி அழக்கூடிய சூழல்கள் உருவாகின்றன. அதனாலதான் கோபத்தை குறைக்க வேண்டும் சொல்றேன். சமுதாய கட்டிடம், மடம், சத்திரம், சாவடி, கோவில்கள், அதே மாதிரி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய சமுதாய பலன்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள், கோயில்கள் கூட வச்சுக்கலாம். மின் சாதனங்கள் வாங்கி கொடுக்கலாம் தானமாக. அதே மாதிரி கோவில் எங்கேயாவது கட்டிட்டு இருந்தாங்கன்னா தெற்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ அல்லது மலைக்கோவிலை மனத்தில் நினைத்து கண்டோ செங்கல் தானமாக செய்யலாம். அதாவது உபயம் என்றும் நன்கொடை ரசீது என்று வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே அவங்க ரசீது போட்டு கொடுத்தாலும் அந்த ரசீதை வந்து நம்ம வந்து உண்டியில போட்டலாம். ஏன்னா சில பேரை நம்பாம நம்ம ரசீது வாங்கிட்டா பெட்டர் நினைப்போம். இல்ல நம்ம ரசீது வாங்கி வீட்டுல கூட பத்திரப்படுத்திக்கங்க, ஆனா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லாதீங்க, நான் அந்த கோயிலுக்காக இவ்வளவு கொடுத்தேன், இதுக்காக இவ்வளவு கொடுத்தேன் அப்படிங்கிறத சொல்கின்ற பழக்கம் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம்னா நம்ம வந்து தீமைகள் செவ்வாய் திசை புத்தியில குறையும். அசையாத சொத்து, வீடு, நிலம் அப்படின்னு வச்சிருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அடித்தளம் அமையும். அதனால இப்ப வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சாறு பேர் நபர்கள் மெம்பர்கள் இருக்கிறோம் அப்படின்னா யாருக்காவது செவ்வாய் திசை புத்தி வரும்போது இந்த மாதிரி காரியங்களை நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த செவ்வாய் திசை அல்லது புத்தியினால வரக்கூடிய தாக்கங்கள் குறையும். செவ்வாய்க்கு அதிபதி முருகன், மங்களகாரகன். அதனாலதான் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செஞ்சோம்னாலும் இல்ல முருகனுக்கு அபிஷேகம் அலங்காரம் செஞ்சு பார்த்தோம்னாலும் இந்த செவ்வாய் திசையினுடைய வீரியம் வெகுவாக குறைந்துவிடும். முருகனுக்கு வந்து செவ்வரளி பூனால மாலை வாங்கி கொடுக்கலாம், இல்ல பழ நைவேத்தியம் பண்ணும்போது செவ்வாழை பழம் கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம் அப்படின்னம்னா கொஞ்சம் செவ்வாய் திசையில பிரச்சனைகள் வெகுவாக குறைந்து நன்மை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.